அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்னிராசி அன்பர்களா, உங்கள் வீட்டில் யாராவது கன்னிராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் ரொம்ப நாள் பார்க்கணும் அப்படின்னு தேடின வீடியோவாக இந்த வீடியோ இருக்க பெற போகிறதுங்க. அதாவது கன்னிராசிக்காரர்களினுடைய குணாதிசயங்கள் என்ன, அவர்களுடைய பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், கன்னிராசிக்காரர்கள் பிறப்பு முதல் இறுதி நாள் வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றியும், அடுத்த ஆறு மாத காலத்திற்கு கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோ பஸ் கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக சளிப்போற்றுறவங்க அப்படின்னு, இவர்களிடத்துல மாட்டிக்கொண்டா தொண தொண அப்படின்னு பேசி தீத்துருவாங்க அப்படின்னு பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புகிறவங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் அதிகமான சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்களாகவே இருப்பாங்க. செய்யக்கூடிய வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்கள்லையும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க. கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் கிடையாது. ஆனால் அவர்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றும் கொள்வாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேணும் அப்படின்ற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவங்க அப்படிங்கிறதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாது. அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்க தெரிந்து கொண்டு மதிப்பீடு செய்ய விரும்பினா கன்னிராசிக்காரர்களை காதலிப்பதற்கான ஏழு காரணங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். அதிலும் பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பார்கள். ஏன்னா எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவங்க நுணுக்கமாக விஷயங்களை அணுகினா அது ஆணவமாகவும் இருக்கும். ஆனால் அவர்கள் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறம்பட செய்வதற்கான எல்லா வழிகளும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிக அழகாக எல்லாவற்றையும் கேட்பாங்க.
நீங்கள் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கொண்டா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கல்ல இருந்து உங்களை வெளியேற்றவும் செய்வாங்க. கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாம எந்த செயல்லையும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அவர்களை சம்மதிக்க செய்வது மிகவும் கடினம். ஒரு விஷயத்துல ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா அப்படின்னு தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பாங்க. இவர்கள் தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க என்றாலும் அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏன்னா எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதை கூட அவர்கள் முன்னதாக விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிட்டிருப்பாங்க. கன்னிராசிக்காரர்களால் திட்டமிட்டு கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது நீங்க முழு நிறைவாக உணர்வீங்க. ஏன்னா அவர்கள் விரிவாக கவனம் செலுத்துபவர்களாகவே இருப்பாங்க. நுட்பமாக திட்டமிடுபவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்கள் எல்லாவற்றிலையுமே யதார்த்தமான முடிவுகளையும் எடுப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் கன்னிராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா இது மற்றவர்களுக்கு சலிப்பாகவும் இருக்கலாம். ஆனா பெரும் கூட்டத்திலையும் யதார்த்தவாதிகளான கன்னிராசிக்காரர்கள் திறமையானவர்கள் என்பதை நீங்க உறுதியாகவே அறியலாம். கன்னிராசிக்காரர்கள் யதார்த்தமான விஷயங்களையே விரும்புவாங்க. அதற்கு அவர்களுடைய பகுத்தறிவு திறனே அதிகபட்சமான காரணம். எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால அவர்கள் என்ன சாப்பிட்றாங்க, அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நம்பும் மனிதர்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் மிக கவனமாகவே தேர்ந்தெடுப்பாங்க. காதல் உறவுல அவர்கள் உயர்தரத்தை எதிர்பார்ப்பாங்க. அதனால கன்னிராசிக்காரர்களை இணங்க செய்ய நீங்க அவங்களுக்கு பொருத்தமானவர் என்று நிரூபிக்க நீண்ட காலம் எடுக்கும். இவர்கள் அர்த்தமற்ற உறவுகளை வெறுப்பாங்க. மிகச் சரியான நபருடன் உறவில் இருக்கிறோம் என்பது உறுதியாகும் வரை அவர்கள் தனியாக இருக்கவே விருப்பப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இயல்பாகவே விசுவாசமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர்களுடைய காதலுக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு முறை உங்களை நினைத்து விட்டால் இறுதி வரை உங்களுடன் இருப்பாங்க. கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் ஆசைப்படுபவர்கள் அல்ல. அதனால ஒரு காதலே அவர்களுடைய வாழ்நாளுக்கு போதுமானது. இவர்கள் யதார்த்தமானவர்கள் அப்படிங்கிறதுனால நேர்மை தவறுவதால ஏற்படும் பின் விளைவுகளை உணர்ந்திருப்பாங்க. அதனால யாரையும் எளிதில் ஏமாற மாட்டாங்க, ஏமாறவும் மாட்ட ஏமாறவும் மாட்டாங்க, ஏமாற்றவும் மாட்டாங்க.
தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் இவர்கள் பேரன்பு கொண்டவர்கள். யாரோடாவது காதல் உறவுல இணைந்தா அவர்களுடைய இந்த பேரன்பை காட்ட தயங்கவும் மாட்டாங்க. அதே போல சுதந்திரத்தை பறிக்க நினைத்தா நீங்க அவருடைய ஜீவனையே பறிப்பது போன்றது. கன்னிராசிக்காரர்கள் அவர்கள் விரும்பியபடி செயல்பட அனுமதிக்கப்படவிட்டால் அசௌகரியமாகவே உணர்வாங்க. பெரும்பாலும் அவர்களுக்கு தெரிந்த வழியில தங்களுடைய வேலைகளை தாங்களே கச்சிதமாக முடித்து கொள்வார்கள். அப்படிங்கிறதுனால அரிதாகவே மற்றவர்களது உதவியை நாடுவாங்க. சில சமயம் தங்கள் நிலையில இருந்து இறங்கி விளையாட்டுத்தனமாக செயல்படுவாங்க. அவர்கள் எப்போதும் விளையாட்டுத்தனமாக இருப்பவர்கள் இல்லை அப்படின்னாலும் சில சமயங்கள்ல தங்களுடைய விமர்சன பகுப்பாய்வு மனநிலையில இருந்து சற்று விலகி வேடிக்கையாக செயல்படவும் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாத காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பை சார்ந்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பயணங்கள் மூலமா மன நிம்மதியும் நன்மையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மங்களகரமான காலமாக அமைய உள்ளது. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் அல்லது வேலையில வெற்றி அதிகரிக்கலாம். பணியிடத்துல உங்களுக்கென ஆதரவு அதிகரிக்கும். வணிக வர்க்கத்தினருக்கு தங்களின் இலக்குகளை அடைய வாய்ப்பு இருக்கிறது. கடினமான உழைப்பில் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களின் முழு ஆதரவை பெறுவீங்க. முதலீடு தொடர்பான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே சமயம் முன்னர் செய்த முதலீடுகள் மூலமா லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை அப்படி இல்லைன்னா தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு அது சாத்தியப்படலாம். தங்களின் திறமையை நிரூபிக்க வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சோம்பேறித்தனத்தை கைவிடாவிட்டால் வாய்ப்புகள் தவறும். தங்களுடைய முயற்சிகள் மூலமாய் எதிர்பார்த்ததை விட அதிக பலனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்துல வேலை பளு அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் அதற்கான நற்பலனும் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களும் கிடைக்கும். தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் தங்கள் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை முடித்து மன நிறைவு பெறுவீங்க. நடுவுல சில பிரச்சனைகளை கடக்கவும் நேரிடலாம். அதே சமயம் சில நேரங்கள்ல முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பர பொருட்கள் அதிக செலவிடுவீங்க. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட வேண்டிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல தங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கூடுதல் வருமானம் உருவாகும். திருமண வாழ்க்கையில நல்லிணக்கமும் ஏற்படலாம்.
நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் பெற முடியும். வீட்டின் சூழல் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். தங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறலாம். வேலை மாற்ற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் தங்களை முன்னேற்றம், நண்பர்களை மற்றும் குடும்பத்தாரினுடைய முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த வேலைகளை செய்து முடிக்கவும் முடியும். தங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். பணியிடத்திலேயே சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய நபர்களுக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகரிக்கலாம். குடும்பத்தினருடன் சில முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. வாழ்க்கை துணை ஆதரவு தங்களுக்கு தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க செய்யும்.